முக்கிய செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். T N P S C நடத்திய அந்த தேர்வு சார்ந்த ஒரு சந்தேகம் தேர்வர் தரப்பில் எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு T N P S C தரப்பில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விளக்கம் என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. இது என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்த விவரங்களை பதிவு செய்வதற்காக நம்முடைய செய்தியாளர் கோகுல் இணைப்பில் இருக்கிறார். கோகுல், என்ன சந்தேகம் எழுப்பப்பட்டது, என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு அதுக்கு T N P S C தரப்புல இருந்து?
T N P S C தேர்வு முடிவுகள் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெளியானதை அடுத்து பல்வேறு குளறுபடிகள் இருப்பதாக தமிழகம் முழுவதும் வந்து கருத்துக்களும் அதற்கு விளக்கம் அளிக்கக்கூடிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் சேலத்திலிருந்து ஒரு புதிய ஆடியோ ஒன்று வெளியாகி ஒரு புது சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. அதாவது சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி பகுதியை சேர்ந்த ஹரிபிரபு என்பவர் வந்து T N P S C விளக்கம், அதாவது சந்தேகம் கேட்பதற்காக அது சேவை தொடர்பான அந்த இலவச தொலைபேசி எண்ணில் வந்து தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்டிருக்கிறார். குறிப்பாக அவர் அந்த தேர்வு, அதாவது அவருடைய மனைவி தேர்வு எழுதியிருக்கிறார். அந்த தேர்வில் வந்து ஏற்கனவே T N P S C வெளியிட்ட அந்த ஆன்சர் கீயை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அதில் தமிழில் மட்டும் வந்து எண்பத்தி ஒரு கேள்விகளுக்கு சரியான பதில் அளித்திருந்ததாகவும், எனவே ஒரு நூத்தி இருபது நூத்தி முப்பது மதிப்பெண் தமிழில் வரும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது வெறும் முப்பத்தி ஏழு மதிப்பெண்கள் மட்டுமே வழங்கப்பட்டிருப்பதாகவும், இந்த பல்வேறு குளறுபடிகள் நடந்திருப்பதாக எழுப்பக்கூடிய சந்தேகங்களில் இவருக்கு மேலும் சந்தேகம் அதிகரித்திருப்பதாகவும் அந்த தொலைபேசி வாயிலாக அவர் விளக்கம் கேட்டிருக்கிறார். அதற்கு விளக்கம் அளித்த T N P S C அதிகாரிகள் வந்து சந்தேகம் இருப்பின் வந்து அந்த ஓஎம்ஆர் சீட்டை வந்து வாங்கி அதை சரிபார்த்து கொள்ளலாம், அதற்கான கால அவகாசம் வந்து இன்னும் இரண்டு மாதம் இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இன்னும் இரண்டு மாதம் என்பது வந்து அதற்குள் வந்து பல்வேறு காலி பணியிடங்கள் வந்து நிரப்பப்பட்டுவிடும். அதன் பின்னர் வந்து வழங்கப்படுவது அதை வாங்கி சரிபார்ப்பதில் என்பதில் வந்து போதிய சரியான பதிலாக இல்லை என்று அந்த தேர்வர்கள் தரப்பில் வந்து புகார் கூறப்படுகிறது. மிக குறிப்பாக இந்த தேர்வரை பொறுத்தவரை ஏற்கனவே பலமுறை தேர்வு எழுதியிருப்பதாகவும் இவ்வளவு குறைவான மதிப்பெண் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்றும் அவர் இதற்காக பயிற்சி எடுத்து எழுதிய காரணத்தினால் நிச்சயமாக குளறுபடி நடந்திருக்குமோ என்ற சந்தேகம் இருப்பதாகவும் வந்து அந்த தேர்வர் தரப்பில் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அதிகாரிகள் கூறும் பொழுது நிச்சயமாக எந்த தவறும் நடந்திருக்க வாய்ப்பில்லை, குளறுபடி என்பதெல்லாம் வந்து வெறும் வதந்தி தான், நீங்கள் இரண்டு மாதங்களுக்கு பிறகு அந்த ஓஎம்ஆர் சீட்டை வாங்கி சரிபார்த்துக் கொள்ளலாம், ஒருவேளை அவ்வாறு தவறு நடந்திருந்தால் அந்த அது கண்டுபிடிக்கப்பட்டால் அப்பொழுது வந்து நிச்சயமாக.